ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானா மயக்ரியவும் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இதை மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன் குரு புதன் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் ராகுபகவான் மீனத்திலையும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடகராசி வரலும் போகிறார் இந்த நான்கு ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தலையேனால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை மாற்றங்கள் எதுவும் இல்லை இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது இந்த வாரத்தினுடைய கடைசியில் அதாவது ஒன்பதாம் தேதி அன்னிக்கு ஞாயிற்றுக்கிழமை சாய்ந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெறப் போகிறார் அதாவது ரிஷபத்திலிருந்து மிதனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கக்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது மனை கோல் ஊன்றுறது அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றுறது இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்ட்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு ஒம்பது எட்டு தடவை தான் வந்து கண் விழிப்பார் அந்த காலகட்டத்தில் வித தோஷமும் கிடையாது அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் ராகு காலம் எமகண்டம் குளிகை இல்லை வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வா தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம் அதுவர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை இந்த மூணாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்போது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுண்டு இந்த டைம் போட்டிருக்கோம் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம் அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் காஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார் இந்த ஒன்றரை மணி நேரம் அதாவது தொண்ணூறு நிமிஷங்களை வந்து அஞ்சாக பிரிக்கிறார் வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முழிக்கிறது அதற்குப் பிறகு அடுத்த பதினெட்டாவது நிமிஷம் குளிக்கிறது அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது பதினெட்டாவது நிமிஷம் நான்காவது பதினெட்டாவது நிமிஷம் அப்படின்னு பார்த்த போஜனம் செய்வது ஐந்தாவது பதினெட்டாவது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்தை முடியும் பொழுது ஒம்போது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நீக்கும் அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு பூ மன பூஜையை போடும் பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும் சரி இதற்கு பிறகு ஆனால் நாலாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதிமூணாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பதிமூணாம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லும் சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும் எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரணும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்விரை பிரதோஷமாக இருக்குது அதனால எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும் பிணி அகல வேண்டும் தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டின்னு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து அமாவாசை அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம் இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் தாய் தகப்பனார் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும் சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரும் கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டிரம காலம் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிக்காரகன் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது வெளி வழி மாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சுதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்தி கீரை கட்டு ஒரு பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சிட்டேன் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது பாத சந்தி சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி உதவகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றமான நிலைமையில இருக்க பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்கு ட்ரிப் படிக்கிறதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது பசங்க படிக்கிறதுக்கு மேல் படிப்பு படிப்பதற்காக இந்த வருஷம் அவளுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஒன்பதாம் இடத்தில் பார்த்திருக்கலையானால் ਸ਼ੁਕਰਨ ਗੁਰੂ புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக உங்களுடைய ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலே குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எல்லா விஷயத்திலும் வெற்றிகரமான திங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி வரும் ஏன்னா சப்தமத்தில் ராகு பகவான் அபரிமிதமான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி மறைந்து இருக்கக்கூடிய ஆட்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலியமாக பார்த்தோம்னா ரேஸு ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறவா அதை தவிர நிலத்தை விற்கணும்னு பார்த்துட்டு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும் இந்த வாரத்தில் பார்த்தாலும் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் பார்த்துன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலி பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை பண்ணிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வரார் அதாவது அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலரை மணியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஒம்போதே முக்கால் வரலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடம் மிகவும் வலுத்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒன்பதாம் இடத்துல பார்த்தான்னா அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இதன் மூலியமாக குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சந்திர பகவானும் உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமாவாசை யோகமும் அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் அமையப்போகிறது ஏழாம் தேதி காலை ஒரு ஒம்பதே காலிலேருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலாம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால புதிய தொழில் அமையக்கூடும் தொழிலில் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோம் லக்ஷ்மி நாராயணனை சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றது மூலியமாகும் அதாவது பச்சை பட்டாணி வந்து தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த வாரம் மிகவும் பெரிய ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்